Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்க. மாசி மாதத்தில் வர கடைசி செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷம். பொதுவாகவே மாசி மாதம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏனென்றால் சிவபெருமானுக்கே பிரணவ மந்திரத்தை இந்த மாசி மாதத்தில் வர ஒரு செவ்வாய்க்கிழமை தான் சொன்னதாக சொல்லப்படுதுங்க. அதனால தான் முருகப்பெருமானை வந்து தகப்பன் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விசேஷமான மாசி மாதத்தில் வர கடைசி செவ்வாய்க்கிழமைங்க. இன்றைக்கி வந்து எனக்கு மல்லிப்பூ கிடைச்சதுனால அழகாக மல்லிப்பூ வந்து வச்சு பூஜை ரூமை நான் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம என்ன பூக்களை வச்சாலும் வாசம் மிகுந்த மல்லிப்பூ, அதாவது வந்து வசியம் செய்யக்கூடிய பூ அப்படின்னா அது மல்லிப்பூ தாங்க. அது வைக்கும்போது உண்மையிலே பூஜை ரூம் நல்ல ஒரு பாசிட்டிவோட ஒரு ப்ளசண்ட்டான வைபோடு இருந்ததுங்க. வராகி அம்மனுக்கும் படத்துக்கும் சரி சிலைக்கும் சரி மல்லிப்பூ போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப அழகாக இருந்தது எனக்கு. ஏன்னா மனசுக்கு ஒரு நிறைவு இருக்குது. நம்ம நினைக்கிறது நடக்குதோ இல்லை நம்ம வேண்டுதல் வைக்கிறதா நடக்குதோ இல்லையோ அது செகண்ட் ஆப்ஷனுங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி பார்க்கும்போது மனசுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்குது பாருங்கள். அது வந்து வேறு எதுலேயுமே கிடைக்காது. அது அனுபவபூர்வமான உண்மை. எத்தனை பேர் அதை ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம பூஜை அறையில் எப்போவுமே ஒரு விரலி மஞ்சள், ஒரு குண்டு மஞ்சள், கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எப்போவுமே நீங்கள் வந்து பூஜை ரூமில் வச்சுருந்துருங்க. ஏன்னு கேட்டால் நம்ம பூஜையில் தப்பி தவறு ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னாலும் அது வந்து அந்த மஞ்சள் கிழங்கு வைக்கும்போது அதனோட தப்பு அது சரி செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பவுமே என்னோடய பூஜை அறையில் மஞ்சள் கிழங்கும் இருக்கும், விரலி மஞ்சளும் இருக்கும், குண்டு மஞ்சளும் வச்சுருப்பேங்க. இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு மல்லிப்பூனால ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிக்கலாங்க. முருகப்பெருமானுக்கும் வேலுக்கும் அழகாக அலங்காரம் பண்ணி வெற்றிலை தீபம் தாங்க நான் இன்றைக்கி ஏற்ற போகிறேன். கந்தா அப்படின்னு மனமுருகி அவரை அழைச்சாலே போதுங்க, அடுத்த கணம் வந்து நின்று நம்மை காக்கக்கூடிய கருணை கடவுள் தான் இந்த கந்த பெருமாள். குழந்தை பேர் இல்லாதவங்க, வீடு வாசல் அமைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க, திருமண தடை, கடன் தொல்லை, இப்படி ஒரு மனுஷன் தன் வாழ்நாளாக சந்திக்கக்கூடிய அனைத்து இன்னல்களையும் தீர்க்கக்கூடியவர் தான் இந்த முருகப்பெருமான். நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக நம்மளை வந்து அவர் காப்பாற்றுவாருங்க. அத்தகைய முருகனை வணங்குவதற்கு செவ்வாய்க்கிழமையும் மிகவும் உகந்த நாள் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தாங்க. ஆனால் மாசி மாதத்தில் வர கடைசி செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த நாளில் அவரை எப்படி நாம் வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும் அப்படின்றத தாங்க பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமையில இந்த தீப வழிபாடு செய்ய நினைக்கிறவங்க காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை நினச்சி பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சிருந்தாங்க. வெற்றியை கொடுக்கும் வெற்றிலை தீபம். இப்போ வந்து இந்த 6 வெத்தலையை வந்து லைனாக அடுக்கி அதுக்கு மேலே ஒவ்வொரு மண் அகல் விளக்கு வச்சு நெய் விட்டு தீபம் ஏற்றினாலும் ரொம்ப விசேஷம். அப்படி முடியாதவங்க ஒரு தாம்பால் தட்டை எடுத்துட்டு 6 வெத்தலையை ரவுண்டாக அடுக்கிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணும். குறிப்பாக வந்து காம்பை எடுத்துருங்க. காம்பை எடுத்துட்டு நடுவில் நல்லெண்ணெய் தீபம், நெய் தீபம் ஏற்றினா விசேஷம். நெய் தீபம் ஏற்ற முடியாதவங்க நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. முருகப்பெருமானுக்கு சிவப்பு அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். செவ்வரளி பூக்கள் ரொம்ப பிடிக்கும்.
செவ்வரளி பூக்கள் கிடைக்காதவங்க சிவப்பு நிற ரோஜா பூ கூட நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ நான் 6 வெத்தலைக்கும் 6 ரோஜா பூ வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றினா ரொம்ப விசேஷங்க. செவ்வாய்க்கிழமையில சிவப்பு கலரில் திரி, சிவப்பு கலர் பூக்கள் இதெல்லாம் வந்து விசேஷமாக சொல்லப்பட்டிருக்குங்க. இப்போ வந்து சிவப்பு கலர் திரி போட்டு நான் தீபம் ஏற்றிக்கிறேங்க. இந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் ஒரு முறையாவது சொல்லணுங்க. அப்படி நம்ம சொல்ல முடியல அப்படின்னா டிவியில் போட்டு விட்டுருங்க, இல்லைன்னா நீங்கள் ஃபோனில் கூட போட்டு விட்டுருங்க. இப்போ டிவிலேயோ இல்லை ஃபோன்லேயோ போட்டு விட்டால் அதை கூடவே நாமளும் சேர்ந்து சொல்லும்போது கூட நல்ல பலன் நமக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு நல்லா மனப்பாடமாக தெரியும் அப்படின்னா நீங்கள் நேரடியாகவே அப்படியே சொல்லிக்கலாங்க. தெரியாதவங்க இந்த மாதிரி போட்டு விட்டு அதை கூடவே சொல்லுங்கள். இப்போ வந்து இந்த அகல் விளக்குக்கும் பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. இந்த தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துட்டு முருகப்பெருமான் கிட்ட மனசார உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. இப்போ நீங்கள் அவருக்கு முன்னாடி என்ன கேட்டாலும் அது வந்து செவி கொடுத்து அவர் கேட்பாரு அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. முருகப்பெருமான் இந்த கலியுகத்தோட கண்கண்ட தெய்வமாக சொல்லப்படுறார். அதனால் இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்குங்க. இப்போ நான் வந்து வெத்தலை பாக்கு வச்சுக்கிறேங்க. பழம் எதுவும் இல்லை, ஒரு கிளாஸ் பால், நிறைய கல்கண்டு போட்டு ஒரு கிளாஸ் பால் வச்சுக்கிறேங்க. பால் இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க, ஒரு கப்பில் வந்து கல்கண்டு போட்டு வச்சா கூட நெய்வேத்தியத்துக்கு போதுங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்றதுனால ஒரு லெமன் எடுத்து கையில் வச்சு நல்லா சங்கல்பம் பண்ணிக்கிட்டு அம்மன் பாதத்தில், நம்ம வீட்டில் எந்த அம்மனாக இருந்தாலும் அந்த அம்மன் பாதத்தில் வச்சுட்டு அதை வந்து கட் பண்ணி நம்ம நிலவாசலில் ஒரு பக்கம் மஞ்சள் குங்குமம் வச்சு வைக்கும்போது அந்த அம்மனே வந்து நம்ம வீட்டுக்கு வாசலில் வந்து காவலாக இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. நான் வந்து வராகியம்மன் பாதத்தில் ஒரு லெமனை எடுத்து வச்சுட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடித்த பிற்பாடு அதை கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நிலவாசலில் வச்சுருவாங்க. எப்பவுமே வந்து லெமனை நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே நீங்கள் வாசலில் அந்த மாதிரி வைக்கிறத விட ஒன்று கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கோயிலில் அம்மன் பாதத்தில் வச்சு எடுத்துகிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வீட்டிலே எந்த அம்மன் இருக்காங்களோ உங்கள் கையில் வச்சு நல்லா சங்கல்பம் பண்ணிவிட்டு அம்மன் பாதத்தில் ஒரு 5 to 10 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலில் வைங்க, நல்ல ஒரு பவர் கிடைக்குங்க. இப்போ எப்பவும் போல் தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு என்னுடைய பூஜையை நான் வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. அதோட நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஆறுமுகம் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம் கந்தசஷ்டி கவசம் அது வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 1/2 an hour உட்காந்து நம்ம படிக்கணும். ஆனால் இந்த மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயமா வெளியே போகிறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் போகிற விஷயம் 100% சக்ஸஸ் ஆகுங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த லெமனை எடுத்து கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமம் வச்சுருக்கேங்க. இது எதுவுமே நிலவாசலில் வச்சுருவேன். நிலவாசலில் வைக்கிற இந்த லெமன் வந்து காஞ்சி போகணுங்க. காஞ்சி போச்சுன்னா பிரச்சனை கிடையாது. ஒருவேளை அழுகி போச்சு அப்படின்னா இதை வந்து ஒரு கவரில் கட்டி கொஞ்சம் தூரமாக எடுத்துகிட்டு போயிட்டு குப்பையில் போட்டுடணுங்க. நம்ம பக்கத்தில் கூட போடக்கூடாது, கொஞ்சம் தூரமாக எடுத்துகிட்டு போயிட்டு யார் கால் படாத இடத்துலையும் போட்டுடணுங்க. சொந்த வீடு வேணும், இல்லை வந்து திருமண தடை நீங்கணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறவங்க வெத்தலை தீபம் போடணும் அப்படின்னா 6 வாரம் தொடர்ந்து போடணுங்க. 6 வாரமும் முதல் வாரம் நீங்கள் எப்படி வெத்தலை தீபம் போட்டிங்களோ அதே மாதிரி தாங்க 6 வாரம் தொடர்ந்து போடணும். ஒரு தீபம் ஏற்றி 6 வெத்தலை வைக்கிறீங்களா, இல்லை 6 வெத்தலையிலும் 6 தீபம் வைக்கிறீங்களா அப்படின்றத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க.
முதல் நாள் எப்படி செய்கிறீங்களோ அதே மாதிரி 6 வாரம் தொடர்ந்து செய்யுங்க. 6வது வாரம் முடியறதுக்குள்ளே நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது கண்டிப்பாக நடக்குங்க. முருகனை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்படார். நம்பிக்கையோடு செய்யுங்க, எல்லாம் நல்லதே நடக்கும். இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for watching.